தோள்ல பிரேதத்தை சுமந்து கொண்டு நடந்த பெண் உருவமானது எதிரில் யாரோ வருவது கண்டு திடுக்கிட்டு தயங்கி நின்றான். என்னை தவிர இந்த நள்ளிரவில் உன்னை யார் தேடி வருவார்கள்? தரையில கிடந்த உடலுடைய முகத்தை நிலா வெளிச்சத்துல உத்து பார்த்தாரு. உன் மரணத்துக்கு பழி வாங்குவேன். வாதாபி கோட்டைக்கு வெளியில சற்று தூரத்துல காபாலிக மதத்தாருடைய பலிபீடம் இருந்தது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். வாதாபி பெரும் போர் முடிஞ்சதுக்கு அடுத்த நாள் இரவு அந்த காபாலிகர் பலிபீடத்துக்கு சமீபத்துல ஒரு பயங்கர சோக நாடகம் நடைபெற்றுச்சு. கிழக்குல அப்போதுதான் உதயமாகிக் கொண்டிருந்த சந்திரனின் கிரணங்கள் மரங்களின் வழியா புகுந்து வந்து மொட்டை மொட்டையாக நின்ற பாறைகள் மீது விழுந்தப்ப அந்த கருத்த பாறைகளும் அவற்றின் கருத்த நிழல்களும் கரிய பெரிய பேய்களின் உருவங்களை கொண்டு அந்த பாறை பிரதேசத்தை பார்ப்பதற்கே பீதிகரமா செய்து கொண்டிருந்துச்சு. பாறைகளின் ஓரமா சில சமயம் நிழல்கள்ல மறைந்தும் சில சமயம் நிலா ஒளியில வெளிப்பட்டும் ஒரு கோரமான பெண்ணுருவம் வந்து கொண்டிருந்துச்சு. அந்த உருவம் தோளின் மீது இன்னொரு உடலை சுமந்து கொண்டு நடந்துச்சு. அந்த உடல் விரைப்பாக கிடந்த விதத்திலிருந்து அது உயிரற்றது அப்படிங்கிறத எளிதில் யூகிக்கலாம். அப்படி தோள்ல பிரேதத்தை சுமந்து கொண்டு நடந்த பெண் உருவமானது நிலா வெளிச்சத்துல தோன்றினப்ப அதன் நிழல் பிரம்மாண்ட ராட்சச வடிவம் கொண்டு ஒரு பெரும் பூதம் தான் உண்பதற்கு இரை தேடி எடுத்துக்கொண்டு வருவது மாதிரி தோன்றுச்சு. சற்று அருகில நெருங்கி பார்த்தோமேயானா அந்த பெண்ணுருவம் கற்பனையில உருவகப்படுத்தி கொள்ளும் பேயையும் பூதத்தையும் காட்டிலும் அதிக பயங்கர தோற்றம் அளித்தது அப்படிங்கிறத அறியலாம். கருத்து தடித்த தோலும் குட்டையான செம்பட்டை மயிரும் அனலக்கக்கர கண்களுமா அந்த பெண்ணுருவம் காவியங்கள்ல வர்ணிக்கப்படுற கோர ராட்சசிகளை பெரிதும் ஒத்திருந்துச்சு. ஆனா அந்த பெண் பேய் தன் தோள்ல போட்டுக்கொண்டு சுமந்து வந்த ஆணுருவம் அத்தகைய கோரமான உருவம் அல்ல. ராஜக்கலை பொருந்திய கம்பீர முகத்தோற்றம் கொண்டது. அது யார்? ஒருவேளை மேற்கூறிய கோர ராட்சசி ஒரு பாறையின் முனைய திரும்பினப்ப எதிரில் யாரோ வருவது கண்டு திடுக்கிட்டு தயங்கி நின்றான். அவ திடுக்கிட்டதுக்கு காரணம் என்ன? பயமா? அவளுக்கு கூட பயம் உண்டா? அல்லது வேறு ஏதேனும் காரணமா? எதிரில் வந்த உருவம் சிறிதும் தயங்காம மேலும் வந்து கொண்டிருந்துச்சு. அருகில நெருங்கி வந்ததும், ரஞ்சினி நீதானா அப்படின்னு புத்த பிக்ஷுவுடைய குரல் கேட்டுச்சு. அந்த கோர ராட்சசியின் பெயர் ரஞ்சனி அப்படின்னு அறிந்து நமக்கு வியப்பு உண்டாகிறதல்லவா? இருந்தாலும் அந்த பெண் ஒரு காலத்துல ரஞ்சனிங்கிற அழகான பெயருக்குரியவளா, பார்த்தவர் கண்களை ரஞ்சிக்க செய்பவளா, அவர்களுடைய உள்ளத்தை மோகிக்க செய்பவளாத்தான் இருந்தா.
அவளை இந்த மாதிரி கோர வடிவம் கொண்ட காபாலிகையா செய்தவர் புத்த பிக்ஷுதான் அப்படிங்கிறத முன்னமே அவருடைய வாய்மொழியினால தெரிந்து கொண்டிருக்கிறோம். பிக்ஷுவோட குரலை கேட்டதும் காபாலிகையுடைய திகைப்பு இன்னும் அதிகமானதா தோன்றுச்சு. கற்சிலை போல ஸ்தம்பித்து நின்றவளை பார்த்து புத்த பிக்ஷு மறுபடியும், ரஞ்சனி, இது என்ன மௌனம்? எங்கே போய் வேட்டையாடி கொண்டு வருகிறாய் அப்படின்னு கேட்டாரு. காபாலிகையுடைய திகைப்பு ஒருவாறு நீங்கியதா தோன்றுச்சு. அடிகளே, நிஜமாக நீங்கள்தானா அப்படின்னு அவ கேட்டா. அவளோட கடினமான குரல்ல வியப்பும் சந்தேகமும் தொனிச்சுது. இது என்ன கேள்வி? நான் தானா என்பதில் உனக்கு என்ன சந்தேகம் வந்தது? என்னை தவிர இந்த நள்ளிரவில் உன்னை யார் தேடி வருவார்கள்? உன் குகையில் உன்னை தேடி காணாமல் எங்கே போயிருக்கிறாய் என்று பார்க்க கிளம்பினேன். அது என்ன? யார் உன் தோளில்? எந்த பாவியின் பிரேதத்தை சுமந்து வருகிறாய்? இப்போதெல்லாம் உனக்கு நல்ல வேட்டை போல் இருக்கிறது. பிக்ஷு இப்படி சொல்லிட்டு இருந்தப்ப காபாலிகை தான் இத்தனை நேரமும் தோள்ல சுமந்து கொண்டிருந்த உடலை தொப்புன்னு கீழே போட்டா. நல்ல வேடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு கோரமா சிரிச்சா. என்ன வேடிக்கை? அந்த சவத்தை எங்கே கண்டு எடுத்தாய் அப்படின்னு பிக்ஷு கேட்டாரு. அடிகளே, தங்களை நினைத்து இரண்டு காத தூரம் கண்ணீர் விட்டு அழுது கொண்டே நடந்து வந்தேன். அவ்வளவும் வீணாய்ப் போயிற்று அப்படின்னு சொன்னா காபாலிகை. கண்ணீர் விட்டாயா? என்னை நினைத்து ஏன் கண்ணீர் விட வேண்டும்? இது என்ன வேடிக்கை அப்படின்னு சொன்னாரு பிக்ஷு. ஆ, பெரிய வேடிக்கைதான். அந்த வேடிக்கையை ஆரம்பத்திலிருந்து சொல்லுகிறேன், கேளுங்கள் அப்படின்னு காபாலிகை ஆரம்பிச்சா. அடிகளே, யுத்த வேடிக்கை பார்ப்பதற்காக சென்றிருந்தேன். போர்க்களத்துக்கு கொஞ்ச தூரத்திலிருந்து ஒரு குன்றின் உச்சியிலிருந்து பார்த்து கொண்டிருந்தேன். அப்பப்பா, என்ன யுத்தம், என்ன சாவு, எத்தனை நரபலி! காபாலிகர் இங்கே மாதம் ஒரு தடவை வந்து ஒரு நரபலி கொடுக்கிறார்களே, இது என்ன பிரமாதம்! அங்கே லட்சோப லட்சம் மனிதர்களையும் ஆயிரம் பதினாயிரம் யானைகளையும் குதிரைகளையும் பலி கொடுத்தார்கள். மூன்று நாள் இரவும் பகலும் பலி நடந்தது. கடைசியில் ஒரு கட்சியார் ஓடவும் இன்னொரு கட்சியார் துரத்தவும் ஆரம்பித்தார்கள். யாரை யார் துரத்துகிறார்கள் என்று கூட நான் கவனிக்கவில்லை. எங்கே என்னை பிடித்துக் கொள்வார்களோ என்று பயந்து ஓட்டம் பிடித்தேன். இன்று பகலெல்லாம் காட்டில் ஒளிந்து ஒளிந்து வந்தேன். சாயங்காலம் ஆனபோது பின்னால் ஒரு குதிரை ஓடி வரும் சப்தம் கேட்டது. என்னை பிடிக்கத்தான் யாரோ வருகிறார்கள் என்று மேலும் வேகமாய் ஓடினேன். கொஞ்ச நேரம் குதிரையும் தொடர்ந்து ஓடி வந்தது. நன்றாக இருட்டியதும் யார்தான் என்னை பிடிக்க வருகிறார்கள் என்று பார்ப்பதற்காக ஒரு மரத்தின் பின்னால் மறைந்து நின்றேன். என்னை துரத்தி வந்த குதிரை திடீரென்று கீழே விழுந்தது. அதன் மேலிருந்த மனிதனும் அப்படியே கிடந்தான், எழுந்திருக்கவே இல்லை.
அருகிலே சென்று பார்த்தபோது குதிரை மரணாவஸ்தையில் இருந்தது. அதன் மேலிருந்த மனிதன் கிடந்த மாதிரியிலிருந்து அவன் இறந்து போய் வெகு நேரமாக இருக்க வேண்டும் என்று தோன்றியது. அவனுடைய கால்கள் குதிரையின் கடிவாளத்தில் மாட்டிக்கொண்டிருந்தபடியால் கீழே விழாமல் தொங்கிக் கொண்டே வந்திருக்க வேண்டும் என்று தெரிந்தது. குனிந்து அவன் முகத்தை பார்த்தேன். தங்களுடைய முகம் மாதிரியே இருந்தது. நான் பைத்தியக்காரிதானே, தாங்கள்தான் என்று நினைத்து தோளில் போட்டுக்கொண்டு அழுது கொண்டே வந்தேன் அப்படின்னு காபாலிகை சொன்னான். அப்ப புத்த பிக்ஷுவுக்கு திடீர்னு ஏதோ ஒரு எண்ணம் தோன்றியிருக்கணும். சட்டுன்னு கீழே குனிஞ்சு தரையில கிடந்த உடலுடைய முகத்தை நிலா வெளிச்சத்துல உத்து பார்த்தாரு. தம்பி புலிகேசி அப்படின்னு பிக்ஷு வீறிட்டு அலறியது அந்த விசாலமான பாறை பிரதேசம் முழுவதிலுமே எதிரொலி செஞ்சுது. ரஞ்சனி, நீ போய்விடு, சற்று நேரம் என்னை தனியே விட்டு விட்டு போ, இங்கே நில்லாதே அப்படின்னு பிக்ஷு விம்மலோடு சொன்னதை கேட்டு காபாலிகை பயந்து போய் அங்கிருந்து விலகி சென்று பாறையின் மறைவுல நின்னான். பிக்ஷு கீழே உட்கார்ந்து புலிகேசியுடைய உடலை தம் மடியின் மீது போட்டுக்கிட்டாரு. தம்பி, உனக்கு இந்த கதியா? இப்படியா நீ மரணம் அடைந்தாய்? இந்த பாவியினால் அல்லவா நீ இந்த கதிக்கு உள்ளாக நேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு பிக்ஷு தம்முடைய மார்பிலும் தலையிலும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டாரு. ஐயோ தம்பி, உனக்கு நான் துரோகம் செய்து விட்டதாக எண்ணிக்கொண்டே அல்லவா நீ இறந்து போனாய்? என் உயிருக்கு உயிரான சகோதரனுக்கு, தாயின் கர்ப்பத்திலே என்னோடு பத்து மாதம் கூட இருந்து பிறந்தவனுக்கு நான் துரோகம் செய்வேனா? மாமல்லனை பயங்கரமாக பழி வாங்குவதற்காக அல்லவா நான் சூழ்ச்சி செய்தேன்? அதை உன்னிடம் சொல்லுவதற்கு முடியாமல் இப்படி நடந்துவிட்டதே. மறுபடியும் பிக்ஷு தம்முடைய மார்புல ஓங்கி அடிச்சுக்கிட்டு சொன்னாரு. பாழும் பிக்ஷுவே, உன் கோபத்தில் இடி விழ, உன் காதல் நாசமாய் போக, உன் சிவகாமி. ஆ, சிவகாமி என்ன செய்வாள்? தம்பி, உனக்கு நான் துரோகம் செய்யவில்லை. நம் தேசத்துக்கும் நான் துரோகம் செய்துவிடவில்லை. அன்றைக்கு அஜந்தாவில் நீயும் நானும் கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இருந்திருந்தோமேயானால் இந்த மாதிரி விபரீதம் நேர்ந்திராதே. இந்த யுத்தம் நடக்கவே நான் விட்டிருக்க மாட்டேனே. பல்லவ நாட்டார் அத்தனை பேரையும் பட்டினியால் சாக பண்ணியிருப்பேனே. மாமல்லனையும் உயிரோடு பலி கொடுத்திருப்பேனே. ஐயோ, இப்படியாகிவிட்டதே. பிக்ஷு புலிகேசியுடைய உடலை மடியிலிருந்து மெதுவா எடுத்து கீழே வச்சாரு. எழுந்து நின்று ரெண்டு கைகளையும் வானத்தை நோக்கி தூக்கிக்கிட்டு பாறை மறைவில் இருந்த காபாலிகைக்கு கூட ரோமம் சிலிர்க்கும்படியான அலறுகிற குரல்ல உரக்க கூவுனாரு. தம்பி புலிகேசி, உன் மரணத்துக்கு பழி வாங்குவேன். புத்த பகவானின் பத்ம பாதங்களின் பேரில் சத்தியம் செய்கிறேன். கபாலம் ஏந்தும் சம்ஹார ருத்ரன் தலை மீது ஆணையிட்டு சொல்கிறேன். இரத்த பலி கேட்கும் சக்தி பத்ரகாளியின் பேரில் சத்தியம் வைத்து சபதம் செய்கிறேன். உன்னை கொன்றவர்களை பழி வாங்குவேன்.